முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை. கர்ம ஞான பலம் கொண்ட குருவே, தவசியாக கலியினில் அற்புதம் நடத்துகின்ற பெருமைமிக்க ஆறுமுக அரங்கனே, பிரணவ குடில் படைத்த தேசிகனே, தேசிகனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தெரிவிப்பேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை. ஆசி தந்து அரங்கன் நீ தருகின்ற தீட்சை வழி ஆறுமுகன் யான் உலகோருக்கு ஆற்றலாக இறங்கி அற்புதம் தன்னை நடத்தி வருகின்றேன். உலகமெங்கும் வாசி வென்ற ஞானவான்களை உயர்வாக உருவாக்கும் பொருட்டு ஆசி தந்த ஆறுமுகன் யான் உன் வழி மக்களுக்கு சக்தியாக மாறி அவரவரும் தர்ம காரியங்களோடு இனிதே ஆற்றல் பட ஞானவானாய் மாற அறிவிப்பேன். கலியுகத்தில் வாய்ப்பு தருகின்றேன். தருகவே அரங்கன் உந்தன் பிரணவ குடில் நாடி தரணியோர் அறம் பயின்று வரம் தருகின்ற அன்னதான சேவையை வழிமொழிந்து உலகமெல்லாம் தர்மமாக்கி செய்தால் செய்திட உலகோருக்கு ஞான சித்தி சிறப்பறிவு கூடி இனிதே இனி பிறவா பேறு மறுப்பின்றி அரங்கன் உன் தயவாலே மண்ணுலகில் உன் தர்மத்தாலே நடந்தேறும். ஞான அறிவுரை ஆசி முற்றி சுபம்.